அரண்மனை வெளிப்பக்கம். கார்ல வந்த team, engineer Vasanth, architect Maya, cameraman Bala. வீடு பாழடைந்தது போல வாசலில் நாற்பத்தேழு என்ற எண்ணும் பழைய இத்த கதவும் உள்ளது. அரண்மனை உள் அவங்க வீட்டுல நடக்குற வீடியோவுகளை பிடிக்க ஆரம்பிக்குறாங்க. ஒரே நேரத்துல பாலாவின் கேமரா ஒன்று ஹால ஒரு ஸ்டாடிக் ஃபிகரை காட்டுது, யாரும் இல்லாத இடத்தில். பழைய வாசல், பத்தாம் அறை. அடித்தளத்தில் ஒரு மூடிய அறை. கதவுக்கு மேலே பழைய தமிழ் எழுத்து, அவளை கிளறாதே. முதல் சம்பவம், இரவில் வசந்த் தூங்கிக் கொண்டிருக்க ஒரு பெண்முரசு ஒலி, சத்தம், தொட்டிலில் ஆடி வரும் குழந்தையின் சத்தம். வசந்த் பயந்து விடுகிறார். அவர் ஒற்றைமாக இந்த அனுபவத்தை உணர்கிறார். மாயா வீட்டில் ஒரு பழைய பெட்டியில் டைரியை கண்டுபிடிக்கிறார். ஒரு பத்தொன்பது ஐம்பது மைனஸ்களில் அந்த வீடில் அடைத்துக் கொல்லப்பட்ட ராஜலட்சுமி என்ற பெண்ணின் கதையை பதிவு செய்திருக்கிறது. ஆவியின் உருவம் வெள்ளை ஆடையில், கூந்தல் மூடிய முகம், பாலை காண்கிறார். கேமராவில் மட்டும் தெரிகிறது. பழைய குரு என்கிற பெரியாச்சியார், ஊர் பழைய தாத்தா, வீட்டை பற்றிய உண்மைகளை சொல்கிறார். ராஜலட்சுமி கர்ப்பமாக இருந்தபோது வீட்டின் முதலாளி அவளைக் கொன்றான். ஆன்மா கோபத்தில் பத்தாம் அறை தானாக திறக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாள் டீம் மேம்பட முடியாமல் ஒளி அணைப்பது, சத்தங்கள், கண்ணில் தெரியாத பிஞ்சுகள், எழுத்துக்கள். மந்திரம் மற்றும் பூஜை செய்யும் ஒருவரை அழைத்து தந்திரவாதி சாமி அந்த ஆன்மாவை சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். ஆன்மா சாமியை கொளுத்து விடுகிறாள். அவள் தீர்வு தேடவில்லை, பழி தீர்க்க வந்திருக்கிறாள். மாயாதான் ராஜலட்சுமியின் வழித்தோன்றல் என்பது தெரிய வருகிறது. முடிவில் மாயா வீடுகளை விட்டு வெளியேற மறுக்கிறாள். இரவில் அவளும் அவளாக மாறுகிறாள்.